அந்த நகை எடுக்கிறதுக்கு நாங்க காசு பரட்டுறப்ப நாங்க என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல நான் வந்து ஷேர் பண்ண போறேன். நான் அந்த வீடியோலயே சொல்லியிருந்திருப்பேன், அந்த நகை வாங்குறதுக்கு காசு நகை கடையில போய் எங்களை எப்படிலாம் நாங்க அலைஞ்சோம் காசுக்காக. பேர் நின்னுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்த சுத்தி 2-3 பேர் நின்னுட்டு இருந்தாங்க. அதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, காசே இல்லாம யாரா இவ்வளவு நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம நகை எடுக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தோம். நகையுமே எடுத்தாச்சு. அந்த நகை எடுக்கிறதுக்கு நாங்க காசு பரட்டுறப்ப நாங்க என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த vlogல நான் வந்து ஷேர் பண்ண போறேன். நான் அந்த வீடியோலயே சொல்லியிருந்திருப்பேன், அந்த நகை வாங்குறதுக்கு காசு நகை கடையில போய் எங்களை எப்படிலாம் நாங்க அலைஞ்சோம் காசுக்காக அப்படின்றத பத்தி தான் இந்த vlogல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃபர்ஸ்ட் வீட்டுல காசு பரட்டுறதுக்காக நான் என்னென்ன பாடுபட்டேன் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு கிளியரா சொல்லிடுறேன். நான் போன வீடியோலயே சொல்லியிருப்பேன், இந்த இது வந்து நம்ம சீட் எடுத்து தான் பண்றோம் அப்படின்னு. ஒரு சீட்டுன்றது 21 மாசம் ஊருக்குள்ள சேருவாங்களா, அந்த மாதிரி 21 மாசம் நம்ம வந்து சீட்டு சேர்ந்துருந்தோம். நம்மளுக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்கு, அதனால அந்த கடனை கட்டி விட்டுறலாம். வட்டி கட்ட முடியல எங்களால, அதனால சீட்டு ஓரளவுக்கு ஏழை விட்டாங்க, அது ஓரளவுக்கு போச்சு. அதனால அதை எடுத்து கடன் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தோம். நகை விலை ஏறிக்கிட்டே போறதுனால அந்த காசை வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டு நம்ம நகையை எடுத்து எடுத்த நகையை அடகு வச்சு கொண்டு போய் அந்த கடனை கட்டிடலாம். ஒரு பொருளுக்கு பொருளும் ஆச்சு, நம்மளுக்கு ஓரளவுக்கு வட்டியும் கொஞ்சம் கம்மியாகும், கடனும் கொஞ்சம் கட்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அந்த இது பிளானை வந்து பண்ணோம்.
கடனும் கட்டணும்.
நிறைய பேர் நீங்க பண்ணது கரெக்டு தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு மினி பிளாக்ல நான் வந்து கேட்டிருந்தேன், நாங்க பண்ணது கரெக்டா தப்பான்னு சொல்லி சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கரெக்ட் சிஸ்டர், நாங்களும் இப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம சீட்டு எடுத்தது வந்து 92 92 இருக்கு, 92 200 சம்திங் இருந்தது. 92 எடுத்தோம். ஆனா அந்த மிச்ச காசு நகையோட ரேட்டு பாத்தீங்கன்னா 1,72,000 ரூபா 2 பவுன். என்னங்க மிச்ச காசு எல்லாம் மாத்துறதுக்கு நாங்க பட்டப்பாடு எங்களுக்கு தான் இருக்கும். எங்க இவர் மாத்தல, நான் தான் மாத்தினேன். அதனால எனக்கு தான் தெரியும் நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, 92,200 தான் வந்தது. மிச்ச காசு வந்து எங்கிட்ட பரட்ட முடியல. ஏன்னா மாச கடைசி எல்லாருமே இந்த சீட்டு சேர்ந்திருப்பாங்க, அந்த மாதிரி அவங்கவுங்களுக்குள்ள ஒரு இது இருக்குல்ல, நம்ம ரெகுலரா வாங்குற மாத்திரவங்கள்ட்டையுமே இல்லை. அதனால அது எப்படி சொல்றதுன்னா, என்னட்டையுமே ஒரு 15 நாச்சும் இருக்கும். நானுமே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுனால ரீஸ்டாக் எடுக்கிறதுக்கு அப்பதான் ஒரு 19,500 போட்டேன். சுத்தமா கையில அதுக்குமே 19,500க்குமே ஒரு 2,000 ரூபாய் கம்மியா இருந்தது.
இவர்கிட்ட கேட்டா என்னாலலாம் மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஒரு 2000 கூட என்னால மாத்திர மாட்டேன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா இவருக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷன்.
இல்ல மாத்திர முடியாதுன்னு இல்லை, என் அக்கௌண்ட்ல காசு இல்லை, மாத்திர மாட்டேன்ட்டாங்க.
மாத்திரம் உன் அக்கௌண்ட்ல காசு இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் என்ன சொன்னேன், வேற யார்ட்டையாச்சும் மாத்திர முடியுமான்னு நான் கேட்டேன். இல்ல மீனா,
காசு கேட்கற வேலையே ஆகாது.
அதனால மாத்திட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால என் கையோ இல்ல காலோ இல்ல, அவங்க வேற பில் போட்டு சென்ட் பண்ணிட்டாங்க, ஜிபே நம்பர்னு சொல்லி சென்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ரீஸ்டாக் எடுத்தாதான் நாளைக்குனாச்சும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும், இன்னைக்கு கொரியர் போட்டாங்கன்னா நாளைக்குனாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல 2000 எல்லாத்துலயுமே கேட்டேன். என்னை நம்பி ஒரு 2000 யாருமே தர மாட்டேன்ட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஸ்ருதிகிட்ட கேட்டு, அப்புறம் அந்த பிள்ளை கேட்ட உடனே இருக்குக்கா நீ எத்தனையோ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு, நான் பண்ண மாட்டேனாக்கான்னு சொல்லிட்டு 2000 அவ போட்டுட்டாங்க. ஹெல்ப் பண்ண மறக்க மாட்டேன். அதே மாதிரி அது எப்படி சொல்றதுன்னா, ரிலேட்டிவ் மூலியமா எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் இந்த மாதிரி பழக்க வழக்கம் வச்சிருக்கேன்ல, இவங்க தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா ரிலேட்டிவ்லயுமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கமிட்மெண்ட்ல இருக்காங்க. நாங்க பாக்குறோம், அவங்க சுச்சுவேஷன் தெரிஞ்சு நாங்க எப்படி போய் கேட்க முடியும்? அதனால நாங்க வந்து கேட்கல. அதனால என்னோட ஃப்ரெண்டு, நான் பழகுனவங்க, அந்த மாதிரிதான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த புள்ள வந்து அந்த ரீஸ்டாக் எடுக்கிறதுக்கு ஸ்ருதி வந்து ஜுவல்ஸ் ரீஸ்டாக் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாப்ல. ஏன்னா கையில சுத்தமா காசு இல்லை, எல்லாத்தையும் ரவுண்டா வளைச்சு போட்ட மாதிரி இருந்துச்சு. ஷிப்பிங் சார்ஜ் நீங்க எப்படி வேணா நீ நினைச்சுக்கோங்க, ஷிப்பிங் சார்ஜ் 150 ரூபா, ஏடிஎம்ல 0 பைசா இருக்கு, கையில காசு இருக்கு, கையில வந்து 72 ரூபாய் என்னமோ இருந்துச்சு. அந்த காசு கையில மட்டும்தான் இருக்கு. எங்களோட பொழப்பு அப்படி வந்து போயிட்டு இருக்கு. நீங்க நினைக்கலாம் யூடியூபர் அப்படி இப்படி ஜுவல்ஸ் பிசினஸ் பண்றீங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட், சாரி டிராப்பிங் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த ரீஸ்டாக் எடுக்கிறதுக்கு 150 ரூபா, அந்த 150 ரூபா கூட என்னால ஏடிஎம்ல இல்ல, ஏடிஎம்ல என்னால ஒரு 150 ரூபா, அந்த 150 ரூபா கூட என்னால கொடுக்க முடியல. அந்த சுச்சுவேஷன்ல இருந்தேன் போன மாசம். அதுக்கப்புறம் அந்த ரீஸ்டாக் எடுத்தாச்சு, வந்துருச்சு, நல்லா போயிடுச்சு. திருப்பி அந்த இது ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதனாலதான் ஒரு 4 நாள் வீடியோவுமே போடல. திருப்பி இந்த நகை அதுக்கப்புறம் சீட்டெல்லாம் முடிச்சோம். சீட்டுனா சீட்டு கட்டுறது, அப்புறம் நகை சீட்டு முடிச்சோம், அப்புறம் வட்டி கடன், அதுக்கப்புறம் வீட்டுல கொஞ்சம் தேவை இருக்கு, வண்டி திடீர்னு வேலை வச்சிருச்சு, இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப கையில சுத்தமா காசு இல்லை. ஆடி மாசம்ன்றனாலே என்னன்னு தெரியல, ஏங்க ஆடி மாசம்னாலே இவருக்கு சுத்தமா ஆகாது. இந்த மாதிரி சுத்தமா கையில காசு இல்லை. அதுக்கப்புறம் 92,200 இருந்துச்சு. மிச்ச காசு வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட, என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட இந்த மாதிரி தான் மாத்தி கட்டிட்டோம். இது வந்து வீட்டுல காசுக்காக நான் வாங்கி வச்சுட்டோம்.
கட்டல, வாங்கி வச்சுட்டோம்.
இது வீட்டுல நடந்தது, இது மாத்துனது, இதெல்லாம் இங்க நடந்தது. மாத்தி கொண்டு போய் காசு இருக்குடா தைரியமா போய் எடுத்துடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டான். அங்க போய் என்னென்ன நடந்துச்சு, இவர் காசுக்காக எப்படிலாம் தவிச்சாரு அப்படின்றத இவர் வந்து சொல்லுவாரு.
காசு இல்லாம அக்கௌண்ட்ல ஏறிடுச்சு, அக்கௌண்ட்ல வந்துருச்சு. சரி போனா நம்ம கையில கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு, அக்கௌண்ட்ல கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு. சரி கையில வந்து அந்த 92மே கையில தான் இருந்துச்சு.
கையில எவ்வளவு வச்சிருந்தோம்,
மீதி வந்து அந்த 76 78 சில்லறை வந்து அக்கௌண்ட்ல இருந்துச்சு. இது வந்து எப்படி மாத்துறது? சரி ஒரே நம்ம அக்கௌண்ட்ல போய் ஜிபே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே பார்த்தாச்சு. ஜிபே பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு QR கோடு எல்லாமே எடுத்து, QR கோடு எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. QR கோடு பண்ணிட்டு 1 lakh அதுல வந்து ஒரு 70
92 ரூபா கையில இருந்தோம், மிச்ச காசு வந்து பே பண்ணிடலாம் அப்படின்னு.
பே பண்ணலான்ட்டு ஒரு 78,000 நம்ம பே பண்ற மாதிரி இருந்துச்சு. பே பண்ணிட்டு இது பண்றேன், சென்ட் ஆகல. அப்புறம் மறுபடியும் கார்டு இருந்துச்சு. சரி கார்டு கொடுத்துட்டு மறுபடியும் கார்டு கொடுத்தா கார்டு ஓகே ஆகல. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவங்க எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க என்னன்னா,
என்னடா இவன் யூடியூபர் வேற அங்க இருக்க தெரிஞ்சு ஒரு 4-5 பேர் தெரிஞ்சிச்சு, அவங்களும் பார்த்துட்டாங்க.
ஏன்னா கலெக்ஷன் போட வந்த அக்காவே உங்களோட வீடியோ பார்ப்போம்.
ஆ அப்படி அப்படி சொல்லவும் அதுக்கப்புறம் சரி என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. கை ஓடல காலு ஓடல. அப்புறம் தான் ஒன்றும் இல்லை, ஆஃபர் போய்க்கிருக்கு, நீங்க இன்னைக்கு வந்து புக் பண்ணிட்டு போயிருங்க, கையில எவ்வளோ கேஷ் இருக்கோ அதை கட்டிட்டு போயிருங்க, ஆடி பெருக்கு அன்னைக்கு 3ஆம் தேதி வந்து நீங்க வந்து ஃபுல் பேமெண்ட் கட்டி எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் ஏடிஎம் போயிட்டு ஏடிஎம்ல போயிட்டு 40,000 மட்டும் தான் வித்ட்ரா பண்ண முடிஞ்சிச்சு. அந்த 40,000 எடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு 1,00,000 சில்லறை என்னமோ கட்டிட்டு மீதியை வந்து நாங்கள் அன்னைக்கு வந்து நான் அன்னைக்கே கொடுத்துட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அந்த டயத்துல வந்து எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நானும் எங்க மாமா வேற இருந்தார், அவரு ஒரு 20,000 வச்சிருந்தார் கையில. அப்புறம் அவர் கையில இருந்து எடுத்து போட்டுட்டு ஒரு பாதி அமௌண்ட் மட்டும் கட்டாமே வந்துட்டோம். அது எப்படி தெரியுமா இருந்துச்சு, காசு இரு மொத்தம் ஒரு 1,20,000 என்னமோ கட்டணும்னு நினைக்கிறேன்.
மொத்தம் எவ்வளவு கட்டணும்?
அவரோட சேர்த்து 1,20,000 கட்டணும். என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் காசு இருந்து நம்மளால பே பண்ண முடியலையே, எப்படி என்னன்னு பார்த்தா அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு
லிமிட்டட் அமௌண்ட் தான் எடுக்க முடியுற மாதிரி இருந்தது.
1,00,000 என்னமோ ட்ராப்போ, அதாவது வித்ட்ராப்போ இல்லை
கிரெடிட்டோ டெபிட்டோ.
கிரெடிட்டோ டெபிட்டோ 1,00,000க்கு மேலே எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு போல. ஏன்னா 1,00,000 அந்த கிரெடிட் ஆயிடுச்சு எனக்கு, மறுபடியும் வித்ட்ரா பண்ண முடியல.
ஆமா, இவர் அன்னைக்கு நாங்க பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, அன்னைக்கு முத நாள் 24 மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு அமௌண்ட் தான் போகும். ஒருத்தவங்க அனுப்புறதா இருந்தாலும் இவ்வளவு அமௌண்ட் தான், குடுக்கறதா இருந்தாலும் இவ்வளவு அமௌண்ட் தான் சொல்லி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி 24 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க மாமாவுக்கு வந்து ஜிபேல ஒரு 20,000 மாத்தி விட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்னோட அக்கௌண்ட்ல இருந்த பணத்தை இவருக்கு டிரான்ஸ்பர் பண்ணேன். நான் 78,000 கிட்ட டிரான்ஸ்பர் பண்ணேன். அதனால அதுலயே ஒரு 1 lakh கிட்ட வந்துச்சு. அதனால எங்களுக்கு எடுக்கவும் முடியல. அது எப்படி சொல்றதுன்னா எடுக்கவும் முடியல, அதை டிரான்ஸ்பரும் பண்ண முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்குள்ள சுச்சுவேஷன் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எல்லாருமே எங்களோட வீடியோ பாக்குறவங்க ரொம்ப நேரம் பிடிக்க செலக்ஷன் அந்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து போடுறாங்க. நாங்க ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க எங்கள்கிட்ட பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க, உங்களோட வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்கும் இப்படி இப்படின்னு சொல்றாங்க. நாங்களும் நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருக்கோம். திடீர்னு பே பண்ணும்போது
மீனால வெளியே வந்து நின்னுட்டாவல.
நான் வெளியே போயிட்டேன், சாமி எனக்கு நகையே வேணாம் வாங்க.
நான் போயிட்டு சரி போய் காசு எடுத்துட்டு ஏடிஎம் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு ஏடிஎம் போயிட்டேன். ஏடிஎம் போயிட்டு நான் எடுத்துட்டு வர்றேன், பார்த்தா வெளியே நின்றுருக்கேன். அதுக்கப்புறம் சரி எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம்
அண்ணா மட்டும்தான் உள்ள இருந்தாங்க.
அதான் இந்த ஆஃபர் போட்டனால அன்னைக்கு தப்பிச்சேன், இல்லைன்னா
தப்பிச்சோம். இல்ல அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் நடந்திருக்கா என்னன்னு தெரியல. ஆனா எங்களுக்கு ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு.
ஆமா
அது எப்படி சொன்னா, கையில மாமா சொன்ன மாதிரி கையில காசு வச்சுட்டு இருந்துட்டு கொடுக்க முடியல எங்களால, அந்த மாதிரி ஆயிடுச்சு. டிரான்ஸ்ஃபரும் பண்ண முடியல, ஜிபே பண்ணா அதுவும் போக மாட்டேங்குது, QR code வச்சு பண்ணாலும் அதுவும் போக மாட்டேங்குது. என்னடா
கார்டு கொடுத்தா கார்டு ஸ்வைப் பண்ணி பார்த்தாங்க, அதுக்கும் வேலை ஆகல, எதுக்குமே எடுக்கல.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அப்புறம் போயிட்டு அந்த ஏடிஎம் வச்சு 40,000 வித்ட்ரா பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டேன். அவ்வளோ. அது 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 வந்து ரொம்ப ஏன்னா அந்த மாதிரி நடந்ததே இல்லை.
சங்கடம்.
அது இல்லைன்னா கேஷ் வச்சுக்கலாம், இந்த மாதிரி அதாவது கேஷாகவே கொண்டு போயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
நான் வந்து இதான் முடிக்க அப்படிலாம் சொன்னதுல இவருக்கு வாய் விட்டு கேட்டாரு, காசை போட்டு விடு மீனா அப்படின்னாரு. இல்லைங்க நான் ஜிபே பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இவர் என்ன நினைச்சு,
இல்லை நான் என்ன பண்ணேன், ஒரே அக்கௌண்ட்ல இருந்து எல்லாத்தையும் பண்ணிக்குவோம், ஒரே இதாக பண்ணிட்டு நம்ம வேலை முடிஞ்சு போயிரும்ல அப்படின்னு நினச்சி நான் சொன்னேன். அது கடைசியில் இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப சங்கடமாயிடுச்சு அங்கே போயிட்டு.
அது எப்படி இருந்துச்சுன்னா அந்த அந்த விளாக்லாம் நான் எடுக்கல. ஏன்னா அங்கனக்குள்ள ஒரே பதட்டமா இருந்துச்சு. ஷார்ட்ஸும் எடுக்கல, விளாகும் எடுக்கல, ஒரே பதட்டமா இருந்துச்சு. எதனால அப்படின்னா எங்க அண்ணன் இவங்க, அப்புறம் நானு, எங்க அண்ணி, எங்க அண்ணி பையன், என் மருமையன், அப்புறம் என் பையன் எல்லாரும் உட்காந்துருக்கோம். இவங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்த சுத்தி 2-3 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அதே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, காசே இல்லாம யாரா இவ்வளவு நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க, கண்டிப்பா நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா
நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய பேர்த்த அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது பெருசாக தெரிஞ்சுக்காது. இது ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுக்கு எனக்கெல்லாம் உண்மையாக ரொம்ப இதாகிடுச்சு.
இதுக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணு நடந்துச்சு. என்ன அப்படின்னு, இவருக்கு வந்து இப்பதான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது. ஆனா எனக்கு இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி தான் நகை கடையில போய் அந்த மாதிரி நான் சொல்லல. போன்பே ஜிபேல வந்து நம்ம போடும்போது அடுத்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது வந்து பணம் வந்து எடுத்துடுறாங்க, டக்குன்னு எடுத்துட்டாங்க. ஆனா இவருக்கு வந்து போகவே இல்லை. போன தடவை தான் 20,000 சென்ட் பண்ணி அப்படிதானே ஆயிடுச்சு. போன மாசம் ஒரு 20,000 மாத்தி விட்டேன் இவருக்கு. கை மாத்தா ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாத்தி விட்டோம். மாத்தி விட்ட காசு வந்து என்னோட அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டாங்க. எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. ஆனா இவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இன்னும் போகல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னங்க 20,000 வந்துருச்சு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு. இல்ல மீனா இன்னும் வரல அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமா நான் வந்து கையும் ஓடல காலும் ஓடல. ஏன்னா 20,000னா 2.5 மாசம் உழைப்பு. நான் மில்லுக்கு போனா 2.5 மாசம் உழைப்பு. அது எப்படி இப்படி போச்சு, எப்படி இப்படி போச்சு, எனக்கு பதட்டமாயிடுச்சு. பிரீதாக்கு போன் போட்டு கேட்கறேன், கையும் ஓடல காலும் ஓடல, யூடியூப்ல வீடியோ பாக்குறேன், போன் பேல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னா எப்படி காசு, எனக்கு என்ன நான் வேற ஒருத்தவங்களுக்கு மாத்தி விட்டேனோ அப்படின்ற ஒரு பயம். அதுக்கப்புறம் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது இல்லைங்க நான் உனக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஹிஸ்டரியில எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிரீத்தாட்ட போன் போட்டு கேட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் போன் போட்டு கேட்டு அப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அங்கதான் இருக்கும், இல்லைன்னா பேங்க் போய் பார்க்கலாம்னா. ஒரு தடவை நம்ம பேங்க் போனதுக்கு என்ன சொன்னாங்க,
பேங்க்குக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
போன்பே ஜிபேக்கும் பேங்க்குக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அது வேற பதட்டமா போயிடுச்சு, அந்த மாதிரி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போன்பேலயே ஹெல்ப்ல போயிட்டு இந்த மாதிரி நானா எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் டங்கிலீஷ்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு இதுல டைப் பண்ணேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும் பாருங்க, செக் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி நேரம் கழிச்சு அந்த பணம் ஏறிச்சு. அந்த மாதிரி கூட இந்த தடவை நடக்கலாம், கடைக்கு போயிருந்தப்ப அந்த மாதிரி கூட ஒரு 4 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் 4 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 3 தடவைக்கு மேல நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா பிளாக் பண்ணிடுவாங்க. என்னங்க அது வேற பயம். அதனால நாங்கள் ட்ரை பண்ணிட்டே இருந்தோம், ஒன்றும் செட் ஆகல. அதுக்கப்புறம் கையில எடுத்து வந்து கொடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து நினைக்கலாம், உங்களுக்கு என்னப்பா யூடியூப்ல வருமானம் வருது, இன்ஸ்டாகிராம்ல வருமானம் வருது,
ம். அடுத்து யூடியூப் வருமானம் பற்றி தான் அடுத்த வீடியோ
அடுத்த விளாக்ல எங்களுக்கு எவ்வளவு வருது, நாங்க எவ்வளவு சம்பாதிக்கிறோம், அது ஒரு வீடியோவை நாங்க வந்து போடுறோம்.
மந்த்லி எவ்வளோ வருது அப்படின்ட்டு
நிறைய பேர் அது வந்து கண்டிப்பா போடுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோ அதுதான். ஆமாம்,
ஏன்னா முதல்ல இருந்த மாதிரி இப்ப எங்களோட விளாக்ஸ் எல்லாம் நீங்க ரெகுலரா பாத்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். முதல்ல இருந்த மாதிரி என்னால விளாக்ல ரெகுலரா கொடுக்க முடியல. ஏன் அப்படின்னா ஜுவல்ஸ் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து மெசேஜ் 100 பேர் மெசேஜ் பண்றாங்க. அந்த 100 பேர்த்துல 2 பேர் 3 பேர் வாங்குறாங்க. அந்த 100 பேத்துக்கு நான் உட்காந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும். நம்ம டக்குன்னு ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். ஆன்லைன்லயே அதுலயே ஒவ்வொருத்தவங்க கோவப்படுறாங்க, நீங்க ஆன்லைன்லயே தான் இருக்கீங்க ஆனா நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க இவரும் வண்டிக்கு போறாரு, பிள்ளைய பாத்துக்கிறாரு, நான் வீட்டுல எல்லாம் வேலையை பார்த்துட்டு ஏய் இந்த சும்மா இருக்கேன்ற வேலை மட்டும் என்கிட்ட சொல்லாது.
வீட்டில் சும்மா தான் இருக்கலாம் மீனா.
ஏன்னா வீட்டுல வேலையெல்லாம் பார்த்துட்டு வீடியோ 3, ஏன்னா இன்ஸ்டாகிராமு, யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல 3 அக்கௌண்ட் ஆகி போச்சு. பிசினஸ் ஒண்ணு, இவரோட அக்கௌண்ட் ஒண்ணு, என்னோட அக்கௌண்ட் ஒண்ணு. இவர் வந்து அது எப்படி சொல்றதுன்னா வண்டிக்கு போயிட்டு வர்றாரு, வீட்டுல தம்பியை பாத்துக்குவாரு. அந்த பிசினஸ்க்கு ஜுவல்ஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா என் கூட சேர்ந்து கொரியர் போடுறது, அப்புறம் எல்லா வேலையும் இவர் தான் பேக் பண்றது, எல்லா வேலையுமே இவர் தான் பார்ப்பாரு. அதனால இவரும் முடிஞ்ச ஹெல்ப் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு.
வீடியோவில் சொல்கிறாங்களா, ஆனால் யாரா ஃபோன் போட்டு அவர் எங்கே வேலை பார்க்குறாரு, அவர் எங்கே பார்க்குறாரு, அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு சொல்லுவேன்.
அப்படிலாம் இல்ல, வேலை பாக்குற கருவா
என் கண்ணு முன்னாடி தான் அவங்களுக்குள்ள உட்காந்துருக்கும் சொன்னேன்.
என்னன்னு
அவர் எங்கனே வாடகை போயிட்டு வரதுக்கே நேரம் சரியா இருக்குனே, எங்கனே அவர் போய்
வாடகைக்கு, அன்னைக்கு நீ வாடகைக்கு போயிட்டு இருந்தியா, போயிட்டு இல்லையா?
டெய்லியும் தான் போயிருக்கேன். நான் சொன்ன பாரு அவர்கிட்ட, அவர் எங்கனே வாடகைக்கு போயிட்டு வர அதுக்கு நேரம் சரியா இருக்கு, எங்கனே அவர் போய் செய்ய போறாரு.
சரி விடுங்க, சாரி, சரி விடு, சாரி. அதனால அவரும் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் சப்போர்ட் மூலியமா தான் நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். அதனாலதான் ரெகுலரா முன்னாடி கொடுத்த மாதிரி வீடியோ எங்களால கொடுக்க முடியல. இனிமே ரிப்பீட்டடா வீடியோ வர அளவுக்கு பாக்குறோம். நிறைய பேர் ஆயா வீடியோவே தான் கேக்குறீங்க, நாங்க ரொம்ப மிஸ் பண்றோம், ஆயாவை பழைய மாதிரி வீடியோல கொண்டு வாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஆயா பத்தி இவரே சொல்லுவார், சொல்லுங்க.
வயசாயிருச்சுல, வேற ஒன்றும் இல்லை. அதாவது அவங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போதான் இன்னைக்கு வீடியோ எடுக்கணும் அவங்க நினைச்சாதான் வீடியோ எடுக்கலாம்னா ஏதாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னா அப்போ நம்மளுக்கு கண்டென்ட் இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஒரு சில டயத்தில் நாங்களே ஏதாவது வச்சுட்டு வாயா எடுக்கலாமே அப்படின்னு, நான் வரலப்பா போப்பா அப்படின்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதான் என்னன்னா வயசாயிடுச்சு அப்படிங்கிறப்போ அவங்கள எதுவும்
ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க. காலையில வந்து வீடியோ எடுக்கலாமா இரு, நான் சொல்லிடுவேன் ஆயா இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும்.
அது
ஏன்னா வேப்பமுத்து பொறுக்க போறாங்க ஆயா. இப்ப முதல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்ப வேலைக்கு போறதுல இப்ப வேப்பமுத்து பொறுக்கிற சீசன்றனால வேப்பமுத்து பொறுக்க போவாங்க. நான் சொல்லிடுவேன், ஆயா இன்னைக்கு வீடியோ எடுக்கணும், வீட்டுல இருங்க, வேப்பமுத்து பொறுக்காதீங்க, எத்தனை மணின்னு டைம் கூட சொல்லிடுவேன். ஏன்னா அந்த டயத்துல இவர் இருக்க மாட்டேங்கிறாரு, இவர் இருந்தாருன்னா ஆயா இருக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு. ரெண்டு பேரும் இருந்தாங்க நம்ம வீடியோ எடுக்கணும், ஆயா நான் வீடியோக்கே வரலன்றாங்க. அதனால சரி நம்ம அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ற மாதிரி எனக்கே தோணுது. என்னங்க வீடியோக்கு வாங்க வீடியோக்கு வாங்க, நம்ம போய் கெஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஆயாமே கோவத்துல வந்து நான் வரலைன்னா விடுங்களே அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதனால சரி வேணாம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே ஆயா வீடியோக்கு வந்து வரமாட்டாங்க. நான் அதை வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஆயாவோட வீடியோ மிஸ் பண்றேன்னு சொல்றீங்க. உங்க மனசுல அந்த அளவுக்கு நாங்க இடம் பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிற போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னங்க ஆயா, இனிமே நானும் கருவா தம்பி 3 பேர்த்த வச்சு நாங்க வந்து வீடியோ போடலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஏதாவது ஃபேமிலி கண்டென்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்து நம்ம வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் வந்து வரப்போகுது. தம்பிக்கு வந்து மொட்டை எடுக்க போறோம். அதோட vlog வந்து கம்மிங் வீடியோல நீங்க வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயமும் நம்ம வீட்டுல வந்து நடக்க போகுது. என்ன ஏதுன்றதை நீங்க Vlog ஃபுல்லா நாங்க போடுற vlog பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னங்க vlog முடிச்சுக்கலாமா?
என்ன
சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.